சார், ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகல தொடர்ந்து சிக்கல் நீடிச்சிட்டு வருது சார். ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இது கோர்ட்டில் தான் கேட்கணும். நீ ஏன்டா வந்து கேட்குற? நீதிமன்றத்தில் எல்லாம் இருக்கு.
இல்லை, இப்போ மாநில அரசுக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் அதில் வந்து நிறைய வசனங்கள் இருக்கிறது நம்மளால பார்க்க
அது வரத்தானே செய்யும் தம்பி. விஜயனுடைய அரசியல் வருகை பல பேரை பாதிச்சிருக்கு, அதனுடைய வெளிப்பாடு தான். ஆளுங்கட்சி வெற்றி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு என்ன வழிமுறைகள் கிடைக்குமோ அதெல்லாம் செய்யலாம். ஆனாலும் ஆளுங்கட்சி தோக்கும். அண்ணா சொன்னார், ஒரு படத்தை தணிக்கை செய்யாமல் எடுப்பதற்கு என்னை அனுமதித்தால் நான் திராவிட நாடு பெற்றுத் தருவேன்னு அண்ணா சொன்னார். திரைப்படத்திற்கு அந்த வல்லமை உண்டு.
விஜய் அவர்களுடைய அரசியல், அவர் பேச போற அரசியல், அவர் முன்னெடுக்க போற அரசியல், இது எல்லாமே வந்து இளைஞர்களை கவரும் வகையில கமர்ஷியலா வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வருது.
தெரியாதது எனக்கு.
இல்லை, நீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்களா சார்?
நான் எடுக்கல. இல்ல, பார்க்கல.
அதுல இருந்து உங்களுக்கு பராசக்தி ஜனநாயகனை தாண்டி நம்ம வந்து திமுக தவெக அப்படின்ற அந்த போர் தான் சார் ரசிகர்கள் மத்தியிலுமே வந்து இருக்கு. ஆனா வந்து ஒரு திரைப்படம் வந்து ஒரு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கா சார் இந்த காலகட்டத்துல?
அரசியலை தீர்மானிக்கிற இடத்துக்கு தமிழ்நாட்டில் தவெக வந்தாச்சு. தாவேக்காவினுடைய வருகையும் வளர்ச்சியும் பல பேருடைய உறக்கத்தை கலைத்திருக்கிறது. தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்கிற நிலைமைக்கு விஜயின் சேனை முன்னேறி கொண்டிருக்கிறது. அதிகாரத்தில் இருக்கிற திமுக நாளுக்கு நாள் பின்னடைவையும் தேக்கத்தையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதை ஈடுகட்டுவதற்கு அவர்கள் எந்த உபாயங்களையும் எடுத்துக்கொள்வார்கள்.
மெர்சல் திரைப்படம் அப்ப அந்த ஜிஎஸ்டி குறித்து அவர் பேசின வசனங்கள் வந்து மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அப்போ வந்து பாஜக தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சாலும் அந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருந்துச்சு. இப்பவும் அதே மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து உருவாகி இருக்கு. இது
ஆமா, நீ திருப்பி திருப்பி அதையே ஏன் கேட்கிற?
இல்ல சார், இது வந்து நான் மத்திய அரசு வந்து இதை வந்து முடக்குறாங்க அப்படின்ற மாதிரி.
எவன் என்ன சொன்னாலும் அதை பற்றி படம் வரட்டும், அதுக்கு பிறகு பேசு.
நான் சினிமால இருந்து அவருக்கு யாருமே ஆதரவு கொடுக்கலையே சார் விஜய் அவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயம்.
அவர் யார்ட்டையும் ஆதரவு கேட்கலையே.
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இன்று நம்மிடையே தவெகவின் பரப்புரை செயலாளர் திரு நாஞ்சில் சம்பத் தான் இணைஞ்சிருக்கேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜனநாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகல தொடர்ந்து சிக்கல் நீடிச்சிட்டு வருது சார். நாளைக்கு ரிலீஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியே இல்லை, நாங்கள் வேற ஒரு நாளைக்கு அதை போஸ்ட்பான் பண்ணுறோம் அப்படின்னு வந்து மாற்றிட்டாங்க. ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இது கோர்ட்டில் தான் கேட்கணும். நீ ஏன்டா வந்து கேட்குற? நீதிமன்றத்தில் எல்லாம் இருக்கு.
அந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நிறைய அரசியல் வசனங்கள் அதில் வந்து பேசப்படுது சார். குறிப்பாக வந்து மக்களுக்கு நல்லது பண்ண அரசியலுக்கு வாங்கடா அப்படின்னா ஊழல் பண்ணுறதுக்கும் கொலை பண்ணுறதுக்கும் அரசியலுக்கு வரீங்க அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் பேசுகிற மாதிரியான வசனங்கள் இருந்துச்சு சார். அந்த திரைப்படம் வரும் தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுனால தான் இவ்வளவு சிக்கல் வருது.
இல்லை, இப்போ மாநில அரசுக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் அதில் வந்து நிறைய வசனங்கள் இருக்கிறது நம்மளால பார்க்க
அது வரத்தானே செய்யும் தம்பி. பாலைவன ரோஜாக்கள் விஜய்க்கு அப்பா எடுத்தாரு, பாலைவன ரோஜாக்கள்னு நீதிக்கு தண்டனைன்னு எடுத்தாரு. அப்படிதான் வரும்.
அவருடைய கடைசி திரைப்படம் அதனான்றதுனால ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தாங்க சார்.
அப்படி இல்லை, விஜயனுடைய அரசியல் வருகை பல பேரை பாதிச்சிருக்கு, அதனுடைய வெளிப்பாடு தான். இதில் வேற பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
இல்ல, அந்த ட்ரெய்லர்லேயே வந்து நிறைய சீன்ஸ் நம்ம பார்க்க முடியும். நான் திரும்பி போவேன் அப்படிலாம் நினைக்காதீங்க, நான் வந்து திரும்பிலாம் போக மாட்டேன், I am coming அப்படின்ற மாதிரியான வசனங்கள்லாம் இல்ல சார், இதெல்லாம் வந்து எதிரிகளுக்கு அவர் மறைமுகமா சொல்ற விமர்சனம் நம்ம எடுத்துக்கலாமா சார்?
அதான் படம் வந்தால் தானே தெரியும். அது நாங்கள் எதிரிகளை ஃபேஸ் பண்ண தயாராக தான் இருக்கோம். படம் வரட்டு தம்பி.
இன்னொரு பக்கம் பராசக்தி திரைப்படமும் வந்து 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதுல வந்து ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க கையில எடுத்து பேசியிருக்காங்க. அந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு சார் ஹிந்திக்கு எதிராக 1965 அந்த காலகட்டங்கள்ல?
1965 மூண்டெழுந்த இந்திப்போரில் முந்தி வந்தவர் எல். கணேசன். கழகத்தின் கரிபால்டி என்று அழைக்கப்பட்டவர். அற்புதமாக ஆங்கிலம் பேசுகிற ஆற்றல் பெற்றவர். அந்த போரில் எல்ஜியோடு களத்தில் நின்றவர் 1967 கர்ம வீரர் காமராஜரை விருதுநகரில் வீழ்த்திய மாணவர் தலைவர் விருதுநகர் சீனிவாசன். அந்த போரில் மாணவர் அமைப்பில் அன்றைக்கு இருந்தவர் சசிகலாவினுடைய கணவர் எம். நடராஜன். அரசியல் சட்டத்தை கொளுத்தியவர் மதுரையில் அண்ணன் காளிமுத்து. அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் அண்ணன் வைகோ உட்பட்ட மாணவர் அமைப்பில் இருந்தவர்கள் இருந்தார்கள். ஒரு இந்திய இராணுவத்தை பணிய வைக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் போர்க்குணம் உள்ளவர்களாக இருந்தார்கள். கீழப்பழுவூரில் சின்னச்சாமி என்கிற அண்ணாவின் அணிவகுப்பில் தொண்டனாக இருந்தவன் அண்ணாவின் சிலையை அரவணைத்து கொண்டு தன்னுடைய உடம்பில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வதைப் போல தன்னுடைய உடம்புக்கு பெட்ரோல் விற்றி தானே தன்னுடைய உடம்பில் தீயை பற்ற வைத்து பற்றி பிடித்து எரிந்த தீ ஜுவாலை விட்டு கொழுந்து எரிய முத்துப்பற்கள் வெடித்துச் சிதற மோகனமுடி கருகிச் சுருள வறண்ட வயலைப் போல உடம்பு பாளம் பாளமாக வெடிக்க உடம்பிலிருந்து தண்ணீர் ஆறாகி ஒழுக நிற்க சக்தியற்று நிலத்தில் சாய்ந்து கீழே விழுகிற பொழுதும் ஆதிக்க இந்தி வீழ்க அன்னை தமிழ் வாழ்க என்று மூறி முழங்கி முடிந்து போனான். கீழப்பழுவூர் சின்னச்சாமியை தொடர்ந்து விராலிமலையில் சண்முகம், ஆசிரியர் வீரப்பன், கோடம்பாக்கத்தில் சிவலிங்கம், கோவையில் ஆரோக்கியசாமி, நெல்லிக்குப்பத்தில் மஜீத், சத்தியமங்கலத்தில் முத்து, கீரனூரில் முத்து, உடையார்பாளையத்தில் உயிரற்ற உடலோடு மரத்தில் தொங்கினார் வேலாயுதம், மாயவரத்தில் நஞ்சரிந்தி செத்தான் சாரங்கபாணி. சிவகங்கை சீமையில் பிறந்து சிதம்பரத்திற்கு கலை தேடப் போன இடத்தில் இந்திய எதிர்ப்பு ஊர்வலத்தில் போலீசின் துப்பாக்கி குண்டுக்கு மார்பை காட்டி மறைந்து போனான் மாணவர் ராஜேந்திரன். இந்திய எதிர்ப்பு போர் இந்திய இராணுவத்தை எதிர்கொள்ளக்கூடிய வலிமையை மாணவர்களுக்கு தந்தது.
இந்திய அரசு பணிந்தது. ஜவஹர்லால் நேரு ஒரு வாக்குறுதி தந்தார். அந்த வாக்குறுதி இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. ஆகவே இந்திய எதிர்ப்பு போர் என்பது தமிழர்களினுடைய மானம் மறைந்து விடவில்லை, அவர்கள் சூடு சுரணை சோரம் போகவில்லை, அன்னை முறைப்பால் வீரம் குறையவில்லை, ஈரோட்டு வெடிமருந்து இன்னும் தீரவில்லை, அண்ணாவின் ஆணைக்கு இருந்த மதிப்பு ஒரு நாளும் குறையவில்லை என்பது காட்டியது இந்திய எதிர்ப்பு போர். பேராசிரியர் ராமசாமி அது பற்றி 2 புத்தகங்கள் விரிவாக எழுதியிருக்கிறார். உங்களை போன்றவர்கள் வாங்கி படிக்கலாம்.
ஸோ அந்த திரைப்படம் வந்து 1965 அந்த காலகட்டங்களில் நடந்த விஷயங்களை பேசுதா. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த 2K kids அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த திரைப்படம் வந்து எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
எனக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்பலை.
ஏன்னா அது நம்மளுடைய வரலாறு, நம்ம வந்து ஹிந்தி எதிர்த்து
இல்லை, இளைஞர்கள் அப்படி இல்லை. இன்னைக்குள்ள இளைஞர்கள் அப்படி இல்லை. ஜென்சி தலைமுறை அது எப்படி ஏற்கும்னு தெரியலை.
ஏன்னா அதை வச்சும் சில அரசியல் நகர்வுகள் இங்கே நம்ம பார்க்க முடியுது சார்.
இருக்கலாம், இருக்கலாம்,
இது ஆளும் கட்சிக்கு ஆதரவாக சில வசனங்கள், சில விஷயங்கள் அந்த திரைப்படத்துல இருக்கு. அதை வந்து தேர்தலுக்காக அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இருக்கலாம், இருக்க அதை பயன்படுத்துவாங்க, இருக்கலாம். ஆளுங்கட்சி வெற்றி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு என்ன வழிமுறைகள் கிடைக்குமோ அதெல்லாம் செய்யலாம். ஆனாலும் ஆளுங்கட்சி தோக்கும்.
ஒரு திரைப்படம் வந்து அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வரும்னு நினைக்கிறாங்களா சார் ஆளும் கட்சி?
இல்லை, ஒரு திரைப்படத்துக்கு அந்த சக்தி உண்டு. அண்ணா சொன்னார், ஒரு படத்தை தணிக்கை செய்யாமல் எடுப்பதற்கு என்னை அனுமதித்தால் நான் திராவிட நாடு பெற்றுத் தருவேன்னு அண்ணா சொன்னார். திரைப்படத்திற்கு அந்த வல்லமை உண்டு.
இப்போ அதே இன்னொரு பக்கம் வந்து ஜனநாயகன் படத்துல நம்ம வரும்போது அதுல வந்து விஜய் அவர்களுடைய அரசியல், அவர் பேச போற அரசியல், அவர் முன்னெடுக்க போற அரசியல், இது எல்லாமே வந்து இளைஞர்களை கவரும் வகையில கமர்ஷியலா வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வருது.
தெரியாதது எனக்கு.
இல்லை நீங்க ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்களா சார்?
நான் எடுக்கல. இல்லை, பார்க்கல.
அதுல இருந்து உங்களுக்கு இப்ப இந்த படம் சம்பந்தமான விஷயங்கள் நீங்க எதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
ஒன்றும் கேட்கல. நான் கோர்ட்டு தீர்ப்பு வந்த பிறகு நான் நாளை பார்க்கணுன்னு இருந்தேன். பார்க்க வாய்ப்பில்லை. இனி வந்தால் பார்க்கணும், அவ்வளோ.
ஏன்னா ரெண்டுமே வந்து இப்ப அரசியல் நெருங்குற, தேர்தல் நெருங்குற காலகட்டத்துல வந்து இந்த ரெண்டு திரைப்படமும் மோதுறது வந்து இதை பராசக்தி ஜனநாயகனை தாண்டி நம்ம வந்து திமுக தவெக அப்படின்ற அந்த போர் தான் சார் ரசிகர்கள் மத்தியிலுமே வந்து இருக்கு. ஆனா வந்து ஒரு திரைப்படம் வந்து ஒரு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கா சார் இந்த காலகட்டத்துல?
அரசியலை தீர்மானிக்கிற இடத்துக்கு தமிழ்நாட்டில் தவெக வந்தாச்சு. தாவேக்காவினுடைய வருகையும் வளர்ச்சியும் பல பேருடைய உறக்கத்தை கலைத்திருக்கிறது. தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்கிற நிலைமைக்கு விஜயின் சேனை முன்னேறி கொண்டிருக்கிறது. அதிகாரத்தில் இருக்கிற திமுக நாளுக்கு நாள் பின்னடைவையும் தேக்கத்தையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதை ஈடுகட்டுவதற்கு அவர்கள் எந்த உபாயங்களையும் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமையோடும் பேராண்மையோடும் களத்தில் விஜய் அவர்கள் நிற்கிறார்.
விஜய் படங்களுக்கு தொடர்ந்து வந்து பிரச்சனை வரத்தை நம்ம பார்க்க முடியுது சார். குறிப்பாக மெர்சல் திரைப்படம் அப்போ அந்த ஜிஎஸ்டி குறித்து அவர் பேசின வசனங்கள் வந்து மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அப்போ வந்து பாஜக தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சாலும் அந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருந்துச்சு. இப்போவும் அதே மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து உருவாகி இருக்கு. இது
ஆமா, நீ திருப்பி திருப்பி அதே ஏன் கேட்கிற?
இல்ல சார், இது வந்து நான் மத்திய அரசு வந்து இதை வந்து முடக்குறாங்க அப்படின்ற மாதிரி.
எவன் என்ன சொன்னாலும் அதை பற்றி படம் வரட்டும், அதுக்கு பிறகு பேசு.
அதே மாதிரி வந்து சினிமாக்குள்ள அரசியலை புகுத்தாதீங்க அப்படின்ட்டு காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில திரைப்பட நடிகர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவா வந்து பேசியிருக்காங்க.
அப்படி சொல்லு, சினிமாக்குள்ள அரசியலை புகுத்தாத மாணிக்க தாக்கூர் சொன்னாரா?
இல்ல அவர் பேசியிருக்காரு சார். ஆமா சார், பேசியிருக்காரு சார்.
அப்படி சொல்லல.
ம் ம்
அரசியல் சட்டம் 19 விதிப்படி கருத்துரிமை நசுக்கப்படாது, கலையை வந்து தன்னுடைய கைப்பாவையாக யாரும் கருதக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் சினிமால இருந்து அவருக்கு யாருமே ஆதரவு கொடுக்கலையே சார் விஜய் அவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயம்.
அவர் யார்ட்டையும் ஆதரவு கேட்கலையே.
ஏன்னா வந்து இப்போ கொரோனா முடிஞ்ச காலகட்டத்தில் வந்து யாருமே படத்தை ரிலீஸ் பண்ண தயங்கின போது மாஸ்டர் திரைப்படத்தை வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணாரு. அந்த தேட்டருக்காரங்களை காப்பாத்தது விஜய் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் சார். ஆனால் அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது திரையுலகத்துல யாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணலையே சார்.
ஆமா, பிரச்சனை வரலையே. பிரச்சனை வருதா வரலையான்னு நாளைக்கு தான் தெரியும். நாளை கழிச்சு பேசு.
தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நம்ம அதை குறித்து விவாதிப்போம் சார்.
ஆமா.
ரொம்ப நன்றி சார்.